குத்தி கொல்ற மாதிரி, புலிய குத்தி கொல்ற மாதிரி.
கீழே இருக்கிறத ரெண்டு பேர்ல சொல்லலாம். ஒண்ணு புலி குத்தி பட்டான்கள், ஏன்னா அவன் புளிய குத்துறான், அதனால அது புலி குத்தி பட்டான்கள்.
இன்னொன்னு சதி.
இன்னொன்னு சொல்லலாம், பக்கத்துல ஒரு பெண் தாக்கப்பட்டிருக்கா, அப்ப சதிகள்னு சொல்லலாம்.
சதிகள்.
அப்ப அந்த புலியை குத்தி அவன் செத்து போறான், அதனால அவன் மனைவி உடன்கட்டை ஏறி செத்துறா. அதனால இதை புலி குத்தி கல்லுன்னு சொல்லலாம், கூட சதிகள்னு சொல்லலாம்.
சதிகள்னு சொல்லலாம்.
இதே மேல பாக்குறேன்னு வச்சுக்கோங்க, மேல பார்த்தா குதிரை மேல இருக்கான் ஒருத்தன், குதிரை மேல ஈட்டி வச்சுட்டு போறான். அப்ப முன்னாடி இருக்கிறவன் என்ன பண்றான்னா கத்தியால அந்த குதிரையை குத்துறான். குத்தும் போது அந்த குதிரை இறந்துருது. ஏன் ஒரே கல்லுல ரெண்டு இது வந்திருக்குன்னா, இதை ரெண்டையுமே ஒரே ஆள் தான் செய்யறான். அவனுடைய பெயர் வந்து சிவன் மூப்பன். அதாவது சின்னம்மா நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர். சின்னம்மா நாயக்கர் அப்படிங்கிறவர் ஒரு குறுநில மன்னர். பேலூர் குறுநில மன்னராக இருக்கும்போது 17ஆம் நூற்றாண்டுல அவர் காலகட்டத்துல அந்த சின்னம்மன் நாயக்கன் பேர்ல இவன் என்ன பண்றான்னா ஒரு போர்ல கலந்துக்கிறான். அந்த போர்ல கலந்து கொள்ளும் போது ஒரு குதிரையை சாகடிக்கிறான், அந்த வீரனையும் சாகடிக்கிறான். ஆனா இவன் சாகல, அந்த குதிரையை சாகடிச்சு வீரன்ற பேர் பெறான். அதுக்கு அடுத்து சில ஆண்டுகள் கழிச்சு ஒரு புலியை கொல்றான். அந்த புலியை கொல்லும் போது அந்த புலியையும் கொன்னுறான், இவனும் செத்து போயிடுறான். அதனால இவன் வீரத்தை போற்றி இவன் செஞ்ச ரெண்டு விஷயங்களையும் ஒரே நடுகள்ல காமிச்சிருக்காங்க. சிவன் மூப்பன் என்பவன் அந்த சின்னம்மன் நாயக்கன் என்பவனுடைய காலகட்டத்துல இரண்டு வீர செயல்கள் செஞ்சிருக்கான். அதனால இதை வந்து மூணு பேர்ல சொல்லலாம். குதிரை குத்தி பட்டான்கள், புலிக்குத்தி பட்டான்கள், சதிகள் அப்படின்னு மூணு பேர்லுமே சொல்லலாம். இப்போ ஒரு சின்ன குறிப்பு ஒன்று சொல்லிடுறேன். இப்ப நம்ம பகுதியை வந்து எந்தெந்த மன்னர்கள் எந்தெந்த காலகட்டத்துல ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்க அவசியமா தெரிஞ்சுக்கணும். நம்ம பகுதியை சேரர்கள் ஆரம்ப காலகட்டத்துல ஆண்டாங்க. சங்க காலத்துல சேரர்கள் ஆண்டாங்க, சோழர்கள் ஆண்டாங்க, பாண்டியர்கள் ஆண்டாங்க, ஹொய்சாளர்கள் ஆட்சி பண்ணாங்க. அதுக்கு அப்புறமா விஜயநகர பேரரசு, அப்புறம் நாயக்கர்கள், அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள். இதுலயே நடுவுல பார்த்தா குறுநில மன்னர்கள் நிறைய வராங்க. அந்த குறுநில மன்னர்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்ப ஆத்தூரை தலைநகராக வச்சு ராமாவடிகள் அப்படிங்கிற ஒரு கிபி 7ஆம் நூற்றாண்டு. அப்ப இன்னைக்கு 1300 வருஷத்துக்கு முன்னாடி நீர்மூழ்கி குட்டைன்னு ஒரு ஊரு, அந்த நடுகல் வரும். அந்த நீர்மூழ்கி குட்டைங்கிற ஒரு நடுகல் கண்டுபிடிச்சா அந்த நடுகல்ல வந்து வட்டெழுத்துல செய்தி இருக்கு. அந்த வட்டெழுத்துல சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஆத்தூர் பகுதியை தலைநகராக கொண்டு ராமாவடிகள் அப்படிங்கிற ஒருத்தன் ஆட்சி பண்றான். அவனுடைய மகன் வந்து பூலாம்பாடி அப்படிங்கிற ஊர் மீது படையெடுக்கிறான். அப்படி படையெடுத்து போகும்போது அவனுடைய வீரன் ஒருத்தன் அந்த போர்ல வந்து இறந்து போயிடுறான். அப்ப அவனுக்காக எடுக்கப்பட்ட நடுகல் இது அப்படின்னு சொல்றாங்க. இது மூலமா நமக்கு என்ன தெரியுதுன்னா, 7ஆம் நூற்றாண்டு இன்னைக்கு 1300 வருஷத்துக்கு முன்னாடி ராமாவடிகள் அப்படிங்கிறவர் ஆத்தூரை தலைநகராக கொண்டு ஆட்சி பண்ணி.